உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள் Yathirai.com.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது?
பாக்யாதிபதி 10ஆம் இடத்துல அமர்றதுங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு கிட்டத்தட்ட பலனை அதுக்கு நெருக்கமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் அமர்றது ரொம்ப சிறப்பு. ஏதாவது இயக்கத்தில் இருக்கங்க, கட்சியில் இருக்கங்க, ஒரு சங்கத்தில் இருக்காங்க, இல்லை ஏதாவது ஒரு அசோசியேஷனில் ஏதோ ஒன்றில் இருந்துட்டு போங்க, அதில் பொறுப்புன்னு ஒரு பொறுப்பை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து செயலாளர், இவங்க வந்து தலைவர் அப்படி இப்படின்னு. இது வரைக்கும் பொறுப்பு ஒன்றும் கிடைக்கல தம்பி, சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கேன், ஆனால் ஒன்றும் கிடைச்ச பாடில்லை அப்படிங்கிறவங்களுக்கு சில கௌரவ பதவிகள், கௌரவ அந்தஸ்துகள், இந்த மாதிரியான சில அமைப்புகள்லாம் கிடைக்கும். வீட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா தவறி இந்த 10ஆம் இடத்துக்கு சனி போகிறாருங்க. முக்கியமாக வேலை, பொருளாதாரம், கல்யாணம், குழந்தை, இந்த 4 விஷயத்துக்காக தான் இந்த பொது பலனை பார்க்கறது மக்களுக்கு ஒரு ஆர்வம் உண்டு. புத்திரபாக்கியத்தையும் திருமண அமைப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரம் என்றைக்குமே தடை செய்யாது. அது கொஞ்சம் தாமதப்படுத்தலாம், இல்லை ப்ரெஷர் கொடுக்கலாமே தவிர தடை செய்யறதுக்கான அமைப்பு பலம் அதுக்கு கிடையாது. உங்கள் ஜாதகப்படி தசாபுக்திகள் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால், அப்போ முதல் வாழ்வியல் பரிகாரமாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஒரு நாள் ஒதுக்கி செய்யுங்க. சினிமா பிடிக்கும்னா சினிமா போங்க, பாட பிடிக்கும்னா பாடுங்க, கத்த பிடிக்கும்னா கத்துங்க. அடுத்தவங்களை பயமுறுத்துற மாதிரி எதுவும் பண்ணாமல் நீங்கள் எது பண்ணாலும் ஓகே தான். அதனால் பரிகாரமாக உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்குனாலே மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா இந்த காலகட்டம் மைண்டில் தான் தொந்தரவு.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறது?
சனி பெயர்ச்சி வந்து இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஒரு நல்ல சனி பெயர்ச்சி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் 4 இடங்களில் மட்டும்தான் நன்மையை செய்வார். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம். அப்படி இருக்கும்போது இப்போது 9லேருந்து அவர் 10க்கு தான் டிரான்சிட் ஆகுறாருங்க. அதுவும் இல்லாமல் இந்த ராசிக்கு அவர் வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய 9க்கு அதிபதி, பாக்யாதிபதி 10ஆம் இடத்துல அமர்றதுங்கிறது தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு கிட்டத்தட்ட பலனை அதுக்கு நெருக்கமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் அமர்றது ரொம்ப சிறப்பு. பெருங்கோணாதிபதி, அதாவது இருக்கிற திரிகோணங்கள்லேயே 9ஆம் இடம் தான் பெருங்கோணம், கேந்திரங்களில் பெரிய கேந்திரம் வந்து 10ஆம் இடம். பெருங்கோணாதிபதி பெருங்கேந்திரத்தில் அமர்றது அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்பு. சரிங்களா? அந்த விதத்தில் கர்ம காரகன் 10 காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதி மீனத்துக்கு 10ஆம் இடத்துல அமர்றார். சுற்றி சுற்றி இவங்களுடைய தொழில், வேலை, வருமானம், அந்தஸ்து, பதவி இதை சுற்றி தான் அந்த சனிப்பெயர்ச்சியினுடைய தாக்கம் பலமாக இருக்கும். அது நன்மையாயினும் தீமையாயினும். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன போயிடுவோம் நன்மைகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, வேலை கிடைக்குமுங்க. இவங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற, இவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப ஓரளவு நல்ல வேலை வாய்ப்பே கிடைச்சிரும். தசாபுக்தியும் உள்ள நல்லா வந்துருச்சுன்னா இன்னும் சிறப்பான வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பு இவங்களுக்கு பலமாக உண்டு. அப்போ படித்து முடிச்சுட்டு இவ்வளோ நல்லா வேலை வாய்ப்பு இல்லாமல் தேடிக்கிட்டு இருந்தவங்க, இல்லை ஆல்ரெடி போய்கிட்டு இருக்குங்க, எங்கே மேனேஜர் தொல்லை தாங்க முடியல, ஓடிடலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்க வேலை மாற்றத்திற்கான முயற்சிக்கு இது ரெண்டுமே சிறப்பான ஒரு காலகட்டம். சரிங்களா? முயற்சி செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழிலில் வருமானத்தை காட்டிலும் இந்த காலகட்டம் நல்ல பெயரையும் அந்த ஒரு அங்கீகாரம், ஒரு பிராண்ட் ஆயிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி வேலை பார்த்தாலும் இந்த பேர் நல்ல அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வாங்குறதுக்கான ஒரு காலகட்டம் இருக்கு. அந்த காலகட்டம் இந்த காலகட்டம். ஏன்னா 9க்கு அதிபதி 10ல் அமர்ற இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். ஏதாவது இயக்கத்தில் இருக்கங்க, கட்சியில் இருக்கங்க, ஒரு சங்கத்தில் இருக்கங்க, இல்லை ஏதாவது ஒரு அசோசியேஷனில் ஏதோ ஒன்றில் இருந்துட்டு போங்க, அதில் பொறுப்புன்னு ஒரு பொறுப்பை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்க வந்து செயலாளர், இவங்க வந்து தலைவர் அப்படி இப்படின்னு. இது வரைக்கும் பொறுப்பு ஒன்றும் கிடைக்கல தம்பி, சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கேன், ஆனால் ஒன்றும் கிடைச்ச பாடில்லை அப்படிங்கிறவங்களுக்கு சில கௌரவ பதவிகள், கௌரவ அந்தஸ்துகள், இந்த மாதிரியான சில அமைப்புகள்லாம் கிடைக்கும். வீட்டில் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா தவறி இந்த 10ஆம் இடத்துக்கு சனி போகிறாருங்க, குடும்ப பொறுப்பு இவங்க கையில் வந்துடும். ஆக மொத்தத்தில் பொறுப்பாளிகளாக இவர்கள் மாற்றப்படுகின்ற ஒரு காலகட்டம். அது விருப்பத்தின் பேரில் இருக்கலாம், கட்டாயத்தின் பேரில் இருக்கலாம், எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆக கௌரவ அந்தஸ்து பதவிகள் கிடைக்கும். இந்த பொது வாழ்க்கையில் இருக்கவங்க, குறிப்பாக அரசியல்வாதிகள், சமூக பணிகளில் இருக்கவங்க, இவங்களுடைய நீண்ட நாள் முயற்சிகளுக்கு, நீண்ட நாள் உழைப்புக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். அது ஒரு கௌரவ பட்டமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், ஏதாவது அன்பளிப்பாக இருக்கலாம், பரிசாக இருக்கலாம், ஏதோ ஒரு அங்கீகாரத்தை அவங்களுக்கு சனி இந்த காலகட்டத்தில் கொடுத்துட்டு போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் ஊருடைய பொது விஷயங்கள், சமூக விஷயம் சார்ந்த அமைப்புகளுக்காக குரல் கொடுக்கிறது அப்படின்னு அந்த தன்மையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வெளியில் தெரிகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். 10 வருஷமாக ஒரு சிலர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு இப்போ தான் மீடியா வெளிச்சம் அவங்க மேலே விழும், திடீர்னு பாப்புலர் ஆகிடுவாங்க, அடுத்த வருஷம் அவங்க இன்டர்வியூவாக கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் 10ஆம் இடத்து சனி அவங்களை கொண்டு போயிடும். ஆக மொத்தத்தில் என்ன சொல்ல வரேன்னா, பதவி கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், பாப்புலாரிட்டி கிடைக்கும். இது எல்லாமே அவங்களுடைய பதவி அந்தஸ்தை சார்ந்தது. இதெல்லாம் மிக சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு காலகட்டம். தகப்பனாருக்குங்க கடந்த ஒரு 2-3 வருடமாகவே தகப்பனாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் பின்தங்கி இருந்திருக்கலாம். அல்லது தகப்பனார் நல்லா இருக்காருங்க குத்துக்கல் மாதிரி, அவருக்கு என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருடனான உங்கள் உறவு சரியில்லாமல் இருந்திருக்கலாம். ஒன்று உறவையோ அல்லது தகப்பனாரின் உடல் நிலையையோ பாதித்து கொண்டிருந்த சனி இப்போ அங்கிருந்து விலகிறதுனால அதுலேருந்து ஒரு விலக்கு கொடுப்பார். தகப்பனாரின் ஆரோக்கியம் மேம்படும். இல்லை அப்பாவோட சண்டை சச்சரவுல இருந்தீங்கன்னா நீங்கள் வெளியூருக்கு வேலைக்கு போயிடுவீங்க, அப்பாவோட டச் குறைஞ்சிரும், அதனால பிரச்சனை வீரியம் குறைஞ்சிரும். சரிங்களா? அதனை அடுத்தது இந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் இருக்கு பாருங்க, அதில் ஏதாவது சண்டை சச்சரவு அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்தது. இப்போ ஏதாவது ஒரு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். யாராவது ஒரு பங்காளி வந்து ஆரம்பிச்சிருவார், எனக்கு சொத்து பிரித்து கொடுங்க, அதை பிரித்து கொடுங்க அப்படி இப்படின்னு வழக்குன்னு போகும். நீங்கள் ஆரம்பிச்சிடாதீங்க, ஏன்னா உங்களுக்கு அடுத்து ராகு உள்ளே போகிறாருங்க. நீங்கள் போய் பூர்வீக சொத்துல பிரச்சனை ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு நட்டமாக போயிடும். யாராவது ஒருத்தர் ஆரம்பிக்கட்டும், அதை நீங்கள் அவங்க செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு வரட்டும், அப்புறம் நீங்கள் சொத்து கொடுக்கும்போது வாங்கி வச்சுக்கிட்டா போதும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை மட்டும் பார்த்துருங்க. ஏன்னா 9ல் ராகு போகும்போது இவங்க இனிஷியேட் பண்ணுறாங்கன்னா, சரிப்பா அந்த டெத் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துரு, சரிப்பா அந்த வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துரு சொல்லிட்டு அவங்க உட்காந்துருவாங்க. நம்ம தான் எல்லாத்துக்கும் அலையணும், வாங்கிட்டு வந்தால் பணத்தையும் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி சில அலைச்சல்களுக்கு உள்ளே போயிடுவாங்க. ஸோ இது ஒரு அமைப்பு.
அதனை அடுத்துதான் இந்த உயர்கல்விங்க. எல்லாம் படித்து முடிச்சுட்டு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா படித்த எம்பிபிஎஸ் தாங்க, இல்லைன்னா படித்த எம்பிபிஎஸ் தான் ஆப்ஷன்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வருஷம் ஆச்சு டிலே ஆகுது, அடுத்த வருஷம் டிலே ஆகுது அப்படின்னு ஒன்று உயர்கல்வி டிலே ஆகிட்டு இருந்தவங்க, இல்லை உயர்கல்வியில் கொஞ்சம் மந்தகதியாக போய்கிட்டு இருந்தவங்க, இல்லை உயர்கல்வியில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்ச காலேஜ் கிடைக்கல, எல்லாம் நல்லா இருக்குது, பிடிச்ச கைடு இல்லை, சரியான கைட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு உயர்கல்வியில் இருந்து வந்த தடை அல்லது பின்னடைவுகள் ரெண்டுமே விலகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இது. சரிங்களா? இது ஒரு அற்புதமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அதனை அடுத்ததாக என்னங்க சுற்றி சுற்றி கல்யாணத்தை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா முக்கியமாக வேலை, பொருளாதாரம், கல்யாணம், குழந்தை, இந்த 4 விஷயத்துக்காக தான் இந்த பொது பலனை பார்க்குறது மக்களுக்கு ஒரு ஆர்வம் உண்டு. அதுக்கு முன்னுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, புத்திரபாகியத்தையும் திருமண அமைப்பையும் வந்து பார்த்திங்கன்னா கோச்சாரம் என்றைக்குமே தடை செய்யாது. அது கொஞ்சம் தாமதப்படுத்தலாம், இல்லை ப்ரெஷர் கொடுக்கலாமே தவிர தடை செய்கிறதுக்கான அமைப்பு பலம் அதுக்கு கிடையாது. உங்கள் ஜாதகப்படி தசாபுக்திகள் நல்லபடியாக நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இயல்பாகவே திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். அப்போ என்ன சொல்லுவார்னா, சனிக்கும் கல்யாணம் ஆகிறதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வர. சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகப்படி தசாபுக்திகள் நடந்தால் திருமண அமைப்புகளும் கைகூடி வந்துடும். அதை சனி தடுக்க மாட்டார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். புத்திரபாகியத்துக்கான அமைப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம், அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதனை அடுத்த முக்கிய அம்சமாக நான் சொல்கிறது என்னென்னா, இந்த தொழில் இந்த இடத்துக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறது என்ன சொன்னால், பணவரவை காட்டிலும் பெயரை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வளர்ச்சிக்கான காலகட்டம். பேர்லாம் நல்லா இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் போயிட்டு கூட்டு தொழில் பண்ணுறது, இல்லை பிறரை நம்பி தொழிலை விட்டுட்டு அடிக்கடி வெளியூர் போயிட்டு வர்றது, சின்னதாக ஒரு மளிகை கடன் கூட வச்சுக்கிடுங்க. அந்த மாதிரியாக பண்ணும்போது நம்ம நம்பிக்கைக்குரியவர்கள்கிட்ட விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா கூட்டு தொழிலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் மேக்ஸிமம் முக்கிய பொறுப்புகள் எல்லாவற்றையும் கூட்டாளிகிட்ட விட்டுட்டு மேம்போக்காக பார்த்துக்கிறது மட்டும் நல்லது. ஏன்னா இவங்க இறங்கி தொழிலை பண்ணாங்கன்னா இன்னும் பொருளாதார வரவின் அளவு டவுன் ஆகிட்டே இருக்கும். அப்போ கூடுமான வரையிலும் கூட்டாளிகள் மேலே போட்டுட்டு நம்ம பிற விஷயங்களை பார்த்துக்கிறது, பிற அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துக்கிறது மட்டும் நல்லது. பண நிர்வாகம், முக்கிய நிர்வாகங்கள், சைனிங் அத்தாரிட்டிலாம் அவங்கக்கிட்ட கொடுத்துறது மிக மிக நல்லதாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் இவங்களுக்கு நன்மையாகவே அமையுங்க.
எந்தெந்த இடங்கள்லாம் இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு?
முக்கியமாக ஒரு 4 இடங்கள். அந்த 4 இடம் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை இருக்கும், வருமானம் இருக்கும், தொழில் போகும், எல்லாமே போகும். ஆனால் மன நிம்மதி இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கணும். தொழில் தொழில் தொழில்னு பொண்டாட்டி பிள்ளையை கவனிக்க நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டே அதை ஸ்டாண்டர்ட் பண்ணுறதுக்காக ஒரு முயற்சியிலே ஓடுவீங்க. அதனால் உறவுகளோடு தொந்தரவு ஏற்படும். ஏன்னா சனி 10ல் அமர்ந்து நேரம் 4 தான் பார்க்குற அப்படிங்க. 4ஆம் இடம் தான் உறவுகள், குடும்பத்தின் சில முக்கிய அங்கங்களை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது உறவுகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் சம்பாதிப்பீங்க, பெரிய பேர் வாங்குவீங்க, கோடி கோடியாக என்னவோ ஒன்று பண்ணிட்டு போகிறீங்க. யாருக்கு வைக்க போகிறீங்க? குடும்பத்துக்கு தான். அந்த குடும்பத்துக்கு மெட்டீரியலான எல்லா விஷயத்தையும் கொடுத்து லவ்வபிளை கொடுக்கல, அன்பை கொடுக்கல, நம்ம எக்ஸிஸ்டண்ட்டை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதனால் 7 நாள் இருக்குங்க, இல்லை மாதத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாள் 2 நாளாச்சும் குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்கலைன்னா குடும்பத்தில் சில சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதை நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். First point. ரெண்டாவது, இது வேலை வேலைன்னு போயிட்டு நிறைய பேர் ஹெல்த்தை கவனிக்காமல் விட்டுருவாங்க. ஏன்னா சனி வந்து பார்த்தீங்கன்னா 10ல் அமர்ந்து 4 தான் வலுத்து பார்க்குற அப்படிங்க. அதே போல் 12ஆம் இடத்தையும் தொடர்பு கொள்கிறார். இந்த 4 12 தொடர்புங்கிறது மருத்துவ செலவுகளுக்கான ஒரு விரைய அமைப்பு. அப்போ நம்ம என்ன செஞ்சாலும் கூடுமானம் வரையிலும் அந்த உடல் நிலையில் அப்படியே ஒரு கவனத்தை செலுத்தி நகர்த்தி கொண்டு போய்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். நேர நேரத்துக்கு சாப்பிட்டா வேற ஒன்றும் சொல்ல வரலைங்க. சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக தொழிலில் உங்கள் பேர் எடுத்துக்கிட்டே இருக்கிறது முக்கியம் கிடையாது, வருமானமும் வரணும். சரிங்களா? பேருக்காக நம்ம என்ன சர்வீஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் அளவுக்கு அதிக முதலீடுகளை உள்ளே வைக்காதீங்க. உங்கள் தொழிலை நகர்த்துறதுக்கு மினிமம் என்ன முதலீடு வைக்க முடியுமோ அதை மட்டும் வச்சுக்கிட்டு வண்டியை நகர்த்திக்கிறது மிக நல்லது. அதை தாண்டி நீங்கள் வைக்கிறீங்கன்னா அந்த அளவு ரிட்டர்ன்ஸை நீங்கள் எடுக்க முடியாமல் மேபி சின்னதாக நட்டம் ஏற்படலாம், அல்லது அப்படியே அந்த மைனஸ்லேயே வண்டியை தொழிலை நகர்த்துற மாதிரி இருக்கலாம். அதனால் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். இந்த காலகட்டத்தில் தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் இவங்க கவனமாக இருந்துக்கிட்டாங்கன்னா போதுமானது. குறிப்பாக ஆரோக்கியமும் உறவும்.
இப்போ இவங்க வந்து என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளையும் வாழ்வியல் விஷயங்களையும் சரி செய்து கொண்டார்கள் அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
வழிபாடு வாழ்வியல் முறை அப்படின்னு வருகின்ற பொழுது நேர நேரத்துக்கு சாப்பிட்றது, அந்த நம்ம என்னதான் ஓடு ஓடுன்னு ஓடினாலும் நமக்குன்னு ரிலாக்ஸேஷனுக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் ஒதுக்குறது நல்லது. ஏன்னா அந்த டென்ஷன்லேயே ஓடி ஓடி இதை பண்ணு அதை பண்ணுன்னு தொழிலில் வந்து பிரச்சனையை பண்ணிக்கிடுவாங்க, உறவுகளுக்கு இடையில பிரச்சனையை பண்ணிக்கிடுவாங்க. அப்போ முதல் வாழ்வியல் பரிகாரமாக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஒரு நாள் ஒதுக்கி செய்யுங்க. சினிமா பிடிக்கும்னா சினிமா போங்க, பாட பிடிக்கும்னா பாடுங்க, கத்த பிடிக்கும்னா கற்றுங்க. அடுத்தவங்களை பயமுறுத்துகிற மாதிரி எதுவும் பண்ணாமல் நீங்கள் எது பண்ணாலும் ஓகே தான். அதனால் பரிகாரமாக உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்குனாலே மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். ஏன்னா இந்த காலகட்டம் மைண்டில் தான் தொந்தரவு, அதை மட்டும் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓகே. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வர மேற்கு பிறகு குருவும் பயிற்சியாகி ராசிக்குள்ளே போய் உட்காந்துருவார். இன்னும் அங்கே ஓடு இங்கே ஓடுன்னு அலைச்சலை கொடுப்பாரே தவிர யோசிக்கவே விட மாட்டார். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனுக்குன்னு நேரம் ஒதுக்குறது தலை சிறந்த பரிகாரம். நீங்கள் அதை ஒதுக்கி யோசிச்சிங்கனாலே எங்கெங்கே தப்பு பண்ணுறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருமுங்க. அதனை அடுத்ததாக வழிபாடு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு உக்ர தெய்வம், கத்தி கம்பு அருவாளோடு இருக்கக்கூடிய மாதிரி கருப்பசாமி, சுடலை மாடன், பைரவர் அப்படின்னு ஏதேனும் ஒரு உக்ர தெய்வம், ஆண் தெய்வம், அதனை சனிக்கிழமையில் போயிட்டு வழிபாடு செய்கிறது நல்லது. இல்லைங்க சனிக்கிழமெலாம் தொழில் டைட்டுங்க, அப்போ எந்த கிழமைனாலும் போய்க்கிடுங்க, வழிபட்டால் போதும். சரிங்களா?
இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கான இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இது பார்க்கிற நேயர்களுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள்ல எல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வு பதிவாகவே இருக்கும். நன்றி.
நன்றி.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். Yathirai.com.
1947, 1950 இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. பரிசு வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.